பூமாரி
வாங்க சின்னத்தை, எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கேம்மா. எங்க அக்கால நினைச்சாதான் மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ஏன் சின்னத்தை, அத்தைக்கு என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? சிவா என்னைக்கு வீட்டை விட்டு போனானோ அன்னையில இருந்து இளவரசி அவ குணத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாமா.
என்ன சின்னத்தை சொல்றீங்க? இளவரசி அத்தை கிட்ட பாசமா தானே இருப்பா?
இல்லம்மா, எல்லாம் சிவா இருக்கிற வரையில தான் நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்காமா. அன்னைக்கு அக்காவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை போல இருக்கு, ஒரு வாய் தண்ணி கூட வந்து கொடுக்க மாட்டேங்கலாமா. என்ன பாடுபடுத்துறாளாம்.
ஐயோ, என்னத்த சொல்றீங்க? மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்கிட்ட நீங்க சொல்லியிருந்தா நான் கூட அத்தைய பார்த்திருப்பேன்ல.
இதுதாம்மா ஓ மனசு, இப்பதாம்மா ஓ அருமை எங்க அக்காவுக்கே தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
சின்னத்தை?
ஆமாமா பூமாரி, உன்னை பார்த்து பேசணும்னு தான் அக்கா வெளியில தாம்மா நின்னுட்டு இருக்கா. பூமாரி, அக்காவை கூப்பிடுறேம்மா. கலாக்கா உள்ள வாக்கா.
அத்தை!
பூமாரி, உன் மூஞ்ச பார்க்க கூட எனக்கு தைரியம் இல்லம்மா, என்ன நீ மன்னிச்சிருமா.
ஐயோ அத்தை, ஏன் இப்படி பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் பேசுறீங்க?
போக்கா, உன் மருமக கிட்ட இருந்து பேசுக்கா. இல்ல நீலா, பூமாரிய நான் பேச தெரியாம எவ்வளவோ வார்த்தைகள் பேசியிருக்கேன், கேட்க கூடாத கேள்வியெல்லாம் கேட்டிருக்கேன். அவகிட்ட நிக்கிறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லம்மா.
அத்தை, அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை. என்னைக்கு இருந்தாலும் நீங்க என்னோட மாமியாரு, என் புருஷனை பெத்த அம்மா. அவருக்கு அம்மானா எனக்கும் நீங்க அம்மா மாதிரி தானே அத்தை. நீங்க பேசுறதுக்கு உரிமை இல்லையா?
பூமாரி, என்ன மன்னிச்சிருமா. நீ என்னை ஒரு பெத்த தாயா நினைக்கிற, ஆனா நான் உன்னை ஒரு மனுஷியாவ கூட நினைக்கலையம்மா.
அத்தை, நீங்க கவலையே படாதீங்க அத்தை. கடைசி வரைக்கும் ஒரு மகளா உங்க கூட எப்பவும் இருப்பேன் அத்தை.
இந்த வார்த்தை எனக்கு போதுமா. பூமாரி, உனக்கு குழந்தை இல்லைன்னு தானம்மா உன்னை நான் வீட்டை விட்டு துரத்தி என் மகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சேன். அந்த பாவத்துக்கு தாம்மா நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஏக்கா, நீ அழாதக்கா. பூமாரி எவ்வளவு நல்ல பிள்ளைன்னு இப்பவாது உனக்கு புரிஞ்சுதாக்கா. அந்த பிள்ளை உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா. ஆமா நீலா, அந்த இளவரசிய நான் எப்படி தாங்க தாங்கன்னு தாங்கன்னு தெரியுமா? ஆனா அவ என்னைய ஒரு நிமிஷத்துல தூக்கி எறிஞ்ச மாதிரி எரிஞ்சிட்டாளம்மா. இக்கா, நடிப்பு என்னைக்குமே நிலைக்காதுக்கா. அந்த இளவரசி இவ்வளவு நாளும் உன்கிட்ட நடிச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு தானக்கா இருந்திருக்கா. இக்கா, இப்ப உன் மகன் போனதுக்கு அப்புறம் தானக்கா அவளோட உண்மையான சுயரூபமே உனக்கு தெரிய வந்துச்சு. ஆமா நீலா, எனக்குன்னு தான் யாருமே இல்லையாம்மா, நான் அனாதை ஆயிட்டேனே.
அத்தை, அப்படி பேசாதீங்க அத்தை. உங்களுக்கு நான் இருக்கேன் அத்தை. உங்க மருமக பூமாரி எப்பவுமே உங்க கூட இருப்பா அத்தை.
இது போதும் பூமாரி, சிவா எனக்காக இல்லனாலும் உனக்காகவாது மறுபடியும் திரும்ப வருவாமா. நீங்க ரெண்டு பேரும் திரும்ப ஒன்னா சேர்ந்து வாழணுமா, அதை என் கண்ணால பார்க்கணுமா. உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்ச படுபாவியே நாதானாம்மா. நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா இருந்தா எனக்கு அதுவே போதுமா. இனிமே நான் என்னத்தை கொண்டு போறேன்? அதுக்கப்புறம் நான் கண்ணை மூடுனா கூட பரவாயில்லம்மா.
அப்படி பேசாதீங்க அத்தை. எனக்கு உங்களோட பேரன் பேத்தியோட நல்லதெல்லாம் நீங்க பார்க்கணும்னு ஆசை அத்தை.
அப்ப பூமாரி, உன் பிள்ளைகளுக்கு நல்லதெல்லாம் பார்க்கணும்னா எங்க அக்களுக்கு எப்படியும் தொண்ணூறு நூறு வயசு ஆயிடுமே.
அத்தை, வீட்ல சாம்பாரும் காலிஃப்ளவர் ஃப்ரையும் பண்ணிருக்கேன், சாப்பிடுறீங்களா அத்தை?
வேண்டாம் பூமாரி, நீ என்னை ஏத்துக்கிட்டிய அதுவே போதுமா. என் மனசு எவ்வளவு நிறைஞ்சாலும் இருக்கு தெரியுமா?
என்னத்த அதுக்காக சாப்பிடாமலே கிளம்புவீங்க? சாப்பிடுங்க அத்தை.
என்னக்கா பூமாரி வேற யாருமா, உன் மருமவ தானே, சாப்பிடுக்கா. ஏக்கா பூமாரி அவ கையாலேயே உனக்கு பரிமாறி எத்தனை வருஷம் ஆச்சு, சாப்பிடுக்கா. சரிம்மா பூமாரி, சாப்பிடுறேன். ஆமா, ரியாவும் ரோஹித் எங்கம்மா?
அத்தை, அவங்களுக்கு லீவ் விட்டதுல இருந்து பக்கத்து வீட்டு பிள்ளைங்க கூட ஒரே விளையாட்டு, வெளியில தான் விளையாடிட்டு இருக்காங்க அத்தை.
ஓ அப்படியாம்மா, ரியா கிட்டையும் பேசணுமா. அந்த பிள்ளை மேலையும் எவ்வளவு கோவப்பட்டேன் தெரியுமா?
ஐயோ அத்தை, நீங்க வேற. ரியா கிட்டலாம் நீங்க கொஞ்சம் கொஞ்சம் பேசினா போதும், அவ அப்படியே மயங்கிடுவா.
ஆமாமா, ரியா கூட பரவாயில்ல, ரோஹித் தான் என்கிட்டயும் பேச மாட்டேக்கான், என் மோவன் சிவா கிட்டையும் பேச மாட்டேக்கான். ஏக்கா அவன் சின்ன பையன் தானேக்கா, நம்ம அம்மாவை நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டேன்னு உன் மேல கோவத்துல இருக்கான். அதெல்லாம் போக போக சரியாயிடும்க்கா. ஆ சரி நிலா. பூமாரி, உங்க அம்மா வீட்ல இருந்த மாதிரியே இல்ல, எங்க போயிருக்காவ?
சின்னத்த மாலா அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாங்க.
அப்படியா, மாலை வீட்டுக்கு போயிருக்காவளோ? எம்மா, நீ உன் மாமியார ஏத்துக்கிட்ட, ஆனா உங்க அம்மா உன் மாமியார ஏத்துக்கிடுவாங்களான்னு சந்தேகமா தான் இருக்குமா?
ஆமா அத்தை, அவங்களுக்கு எப்படியும் கோவம் இருக்கும், சரி பார்க்கலாம்.
அதுவும் சரிதான், ஒரு பெத்த தாய்க்கு கோபம் வராதாம்மா. நம்ம பிள்ளை வாழ்க்கைய உன் மாமியார் இப்படி சீரழிச்சு விட்டாலன்னு வருத்தம் யாருக்குதான் இல்லாம இருக்கும். சரி, கடவுளா பார்த்து எங்க அக்கா மனசை மாத்தின மாதிரி உங்க அம்மா மனசையும் மாத்துவாருன்னு நம்பிக்கை இருக்குமா?
எனக்கும் அதே நம்பிக்கை இருக்கு.
எல்லாம் நல்ல நல்ல புடவையா வச்சிருக்கல.
ஏ ஏ என்னடி பண்ற?
ஏ என்னப்பா உன் சேலைய திருடவா செய்யறேன்? சேலைய பார்க்க வந்தேப்பா.
அதுக்கு சேலை பார்க்க வந்தாளா ஒரு சத்தம் கொடுக்க வேண்டியதானே? நீ பாட்டுக்கு ஒத்தையில நின்னு பாக்குறிய. ஒரு சேலை எடுத்து வச்சா தெரியவா போகுது?
எம்மாடி, ஒன்ன மாதிரி திருட்டு புத்திலாம் எங்களுக்கு கிடையாது. என்ன
நம்ம வர்றதுக்கு முன்னாடியே இந்த சின்ன பொண்ணு வந்து எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு தெரியலையே. சேலை வேற எடுத்துருப்பாளோ என்னமோ தெரியல, கொஞ்சம் செக் பண்ணி பாத்துருவோம்.
என்ன மாலா, நான் உன்கிட்ட என்ன சேலை வேணும்னே கேட்கல, அதுக்குள்ள நீயா போய் எடுத்துட்டு இருக்க?
ஆமாடி, இவளுக்கு சேலை எடுத்து கொடுத்துட்டு இருக்காவ. நானே இங்க எத்தனை சேலை இருக்குது, எத்தனை திருடு போயிருக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
மாலா, நீ கை வச்சிருக்காளா? அந்த மஞ்சள் கலர் புடவை கொஞ்சம் எடுத்து கூட.
எது இந்த எல்லோ கலர் சாரி தானே? கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் எண்ணிட்டு இருக்கேன்.
எதுக்கு எதுக்கு எண்ணிட்டு இருக்கா?
ஆ, எத்தனை சேலை இருக்கு, எத்தனை சேலை காணாம போயிருக்குன்னு என்ன வேண்டாம்.
அப்போ நீ பேசுறத பார்த்தா என் மேல சந்தேகப்படுற மாதிரிலாம் இருக்கு.
ஆமா, எவளையுமே இந்த காலத்துல நம்பவே முடியாதுப்பா. பார்க்க டீசெண்டா இருப்பாள்வ, ஆனா எல்லா திருட்டுத்தன வேலையும் பாப்பாள்வ.
ஆமா, இப்ப சொல்றிய இது நியாயமான பேச்சு பாத்துக்க. சில பேரு புடவை கட்டிட்டு நீட்டா வருவாள்வ, நல்லா அடுத்த வீட்டு பொருளை கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாள்வ.
என்ன சின்ன பொண்ணு, நீ என்னதானே ஜாடையா பேசுறா?
ஐயோ, என்ன ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்குறிய?
பாருங்க ஆண்டி, நானே ஒரு சேலை எடுக்கலான்னு வந்தேன். இங்க பாருங்களேன் உங்க மருமவ பண்ற வேலைய. நான் சேலைய திருடிட்டு வச்சுட்டேனோ என்னமோ ஏதன்னு அவிய செக் பண்ணி பாக்குறாங்களாம்.
சின்ன பொண்ணே, நீ மனசுல எதுவும் கோவப்படாதம்மா. அவ போற இடத்துல எல்லாம் திருடிட்டு வருவாள்ல, அந்த புத்திதானமா அவளுக்கு இருக்கும்.
என்ன கிழவி, நான் யார் வீட்டுல போய் திருடுனேன், நீ வந்து பாத்தியோ?
ஆ, சின்ன பிள்ளையில இந்த ரப்பர் பென்சில் எடுத்துட்டு வருவாள்ல, அதே மாதிரி நீ யார் வீட்டுக்கு போனாலும் ஒரு சின்ன பொருளானாலும் தூக்கிட்டு வந்துறிய. நான் தான் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தானே இருக்கேன்.
அட கடவுளே, அப்படியா?
ஆமாமா, வேற திருட்டுக்காரி.
ஆமா கிழவி, மருமகளை அடுத்த முன்னாடி இப்படி டேமேஜ் பண்ணு, அவளுக்கு ரொம்ப மதிப்பாள்வல்ல.
சரி ஆண்டி, நான் வாரேன். என்ன, நானும் ஃபங்க்ஷனுக்கு ஒரு சேலை எடுக்கலான்னு வந்தேன். இவன் நம்மள ரொம்ப அசிங்கப்படுத்துறா. என்ன சேலை உலகத்துல எடுக்கவே முடியாது, ஆயிரம் கடை இருக்கு, நான் இங்கேயே போய் எடுத்துக்கிறேன்.
ஏய் ஏய், அப்படிலாம் வெளியில போக முடியாதுடி. நான் நல்லா எண்ணி பார்த்துட்டேன், ஒரு சேலை குறையுது எப்படி?
குறையுதுன்னா அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? நீ எவகிட்டையும் வித்திருப்ப.
ஏய், நான்லாம் அந்த சேலையை விற்கவே இல்லை. நீ அந்த சேலையை எங்க மறைச்சு வச்சிருக்க சொல்லுடி.
என்ன ஆண்டி வம்பா போச்சு, சேலையை தானே நான் பார்க்க வந்தேன், சேலையை திருடிட்டான்னு என் மேல ஒரு பட்டம் கட்டிட்டு இருக்கா.
அதானே.
ஏ சின்ன பொண்ணு விளையாடிட்டு இருக்காத, விளையாட்டுத்தனமா எடுத்து வச்சிருந்தாலும் அதை என்கிட்ட கொடுத்துருப்பா. அது ரொம்ப விலை கூடன புடவை. அப்புறம் நம்ம ரெண்டு பேருக்குள்ள வருத்த வரும் பாத்துக்க.
ஏய், வருத்தம் வந்தாலும் பரவாயில்லடி, நான் எடுத்திருந்தா தானே கொடுப்பேன்.
உன்கிட்ட பேசுனா வேலைக்கு ஆகாது. அத்தை போய் கதவை பூட்டுங்க, இவளை கொஞ்சம் செக்கப் பண்ண வேண்டியிருக்கு.
அட பாவி மட்ட, நான் உன்கிட்ட ஒரு சேலை எடுக்க கூட செய்யல, எடுக்காதவளை போய் இப்படி நீ செக்கப் பண்றேன்னா நான் சொல்றதை கேளுடி, நீ எல்லாம் விளங்கவும் மாட்ட, உனக்கு ஒரு சேலையும் விற்கவும் விற்காது.
ஏய், எனக்கு சேலை விற்கலனாலும் பரவாயில்லடி, நீ எடுத்திருந்த சேலைய மரியாதையா கொடுத்துரு. இல்லைன்னா அதுக்குள்ள காசை கொடுத்துட்டு போயிட்டே இரு.
ஆண்டி, உங்க மருமவளை சும்மா இருக்க சொல்லுங்க. நான் ஒரு சேலை கூட எடுக்கல, எடுக்காதவளை இப்படி அசிங்க அசிங்கமா பேச சொல்லாதுங்க. அப்புறம் எனக்கு கெட்ட கோபம் வரும், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
பாட்டி, நீங்க தைக்க கொடுத்திருந்தீங்கல்ல ஆரி ஒர்க் பிளவுஸ் தைச்சாச்சு பாட்டி.
அட லூசு பயல, இவ ஆத்தக்காரிட்ட சொல்லி வச்சிருந்தானே சாயங்காலம் நானே வந்து வாங்குறேன்னு, அதுக்குள்ள இப்படி அனுப்பி வச்சிட்டால.
என்னது ஆரி ஒர்க்கா? காட்டு காட்டு.
ஆ பாருங்கக்கா, அந்த பாட்டி நல்ல லேட்டஸ்ட் டிசைனை பார்த்து தான் சொல்லியிருக்காங்க. ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி தான் கேட்டாங்க. உங்களுக்கும் இதே மாதிரி வேணும்னா கூட சொல்லுங்கக்கா, அம்மா தைச்சு கொடுப்பாங்க.
அட கிழவி, உன் மூஞ்சிக்கு லேட்டஸ்ட் டிசைன்ல ஆரி ஒர்க்கு ஜாக்கெட்டு.
என்ன மருமவளே, நான் போட்டா என்ன? எல்லாரும் கல்யாணத்துக்குலாம் நல்லா ஆரி ஒர்க்கு ஜாக்கெட் வச்சு தான் போட்டு போறாவ. எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? நானும் அதே மாதிரி போட்டேனா ஒரு பத்து வயசு கம்மியா தெரியும்ல.
இரு கிழவி, இந்த பையன் போகட்டும், அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு.
அட கடவுளே, எழுபது வயசு கிழவிக்கு ஆரி ஒர்க்கு ஜாக்கெட் கேக்குதா?
ஏல, எவ்வளவு ஆச்சு மொத்தமா?
ஆ அக்கா, ஆரி ஒர்க் போட்டது மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறுக்கா. அப்புறம் அந்த பாட்டி சேலைக்கு ஓரம் அடிக்க சொன்னாங்க, அது ஒரு ஐம்பது ரூபாய்க்கா.
என்னது சேலையா? காட்டு.
ஐயோ மாட்டிக்கிடுவேனே. ஏ தம்பி, வீட்டுக்கு எடுத்துட்டு பாப்பா, நான் பெரு உன்கிட்ட காசை கொடுத்துட்டு வாங்கிக்கிறேனே.
அதெல்லாம் முடியாது. ஏ தம்பி, சேலை காட்டு.
ஆ இதோ பாருங்கக்கா.
கடவுளே கடவுளே, இந்த சேலை தானே காணோம்னு தேடிட்டு இருந்தேன்.
மருமோளே, அது வந்து
அட நாசமா போற கிழவி, மருமக சேலைய திருடிப்புட்டு அவ என்னைய திட்டிட்டு இருக்கால, ஒரு வார்த்தை சொல்றாளா? கல்லு மாதிரி நின்னு வேடிக்கை தானே பாத்துட்டு இருந்தா.
ஏ கிழவி, ரெண்டாயிரம் ரூபாய் பட்டு சேலைக்கு உனக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஆரி ஒர்க்கு ஜாக்கெட் கேக்குது என்ன? நானும் சரி சின்ன பொண்ணு தான் திருடி இருப்பா போலன்னு நான் அவ மேல சந்தேகப்பட்டு கேட்டுட்டே இருக்கேன். ஒரு வார்த்தை மூச்சு விட்டியா கிழவி? அப்போ திருடன் வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கான்.
என்னடி என்ன போய் திருடி திருடின்னு சொல்லிட்டு இருக்கே? நீ ரொம்ப நல்லவ பாரு. நீ சேலை விற்க வச்சிருக்கே, இதெல்லாம் உன் சொந்த காசுலயே நீ வாங்கி போட்ட. ஒவ்வொருத்திகள் வீட்டுக்கு பேச போகும்போது அவளுகளை தண்ணி மோந்துட்டு வர சொல்றது. அந்த ஆளு போன பிறகு அவ வீட்டுல இருக்க பீரோல இருக்க ஏதாவது ஒரு சேலை திருடிட்டு வந்துடுறல்ல.
அப்போ இந்த சேலை எல்லாமே திருட்டு சேலையா?
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். Premalatha, Subramani, Selvi, Jyothika, Karthik Priya, Dhanushree, Moshitha, Jasmine, Avinash, Rachel Sharon, Eswaramoorthy Subramani, Sakthi, Yazhini, Jeevi, Madhu, Aarthi, Vinodhini, Manjula, Jothi, Thangaraj Sangeetha, Chithirai Selvi, Murugesh Abhi, Jyothika, Suresh Shaji, Anu Ananya, Mahathi, Rosiya Banu, Sirajdeen, Monica, Mani Palani, Mathivanthani, Firdous Banu, Madhu Priya, Chandra Vijendran, Yadhu Kavi, Sakthi, Manasha Sri, Kanmani. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி